அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவுனின் கூட்டத்தாரை உங்களுக்காக கடலை பிரித்து பிளந்து நாம் அவர்களை மூழ்கடித்து உங்களை தப்ப வைத்தோம், பாதுகாத்தோம். وَإِذْ وَاعَدْنَا مُوسَى 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 இரவுகளை நாம் காலம் குறிப்பிட்டோம், வாக்கு கொடுத்தோம். பின்னர் அதற்காக அவர்கள் உங்களை விட்டு சென்ற பின்னர் ஒரு காளை கன்றை இறைவனாக நீங்கள் பற்றி கொண்டீர்கள். ஆதலினால் நீங்கள் வம்பர்களானீர்கள், அநியாயக்காரர்களானீர்கள். சும்ம அஃபௌனா அன்கும் மின் பஅதி தாலிக லஅல்லகும் தஷ்குரூன். அதற்கு பின்னரும் நீங்கள் நன்றி பாராட்ட போதும் என்பதற்காக உங்களை நாம் மன்னித்தோம். வஇது ஆதைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான லஅல்லகும் தஹ்ததூன். அப்போது நீங்கள் நன்னெறி பெறக்கடவீர்கள் என்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்தறியும் ஃபுர்கானையும் ஈந்தோம். வஇது கால மூசா லிகௌமிஹி யா கௌமி இன்னக்கும் லலம்தும் அன்ஃபுசக்கும் பித்திஹாதிக்குமுல் இஜ்ல. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் கூட்டத்தாருக்கு, என் கூட்டத்தினரே, நீங்கள் ஒரு காளை கன்றினை இறைவனாக வணக்கத்திற்கு பற்றி கொண்டு உங்களுக்கே நீங்கள் அநியாயம் செய்து கொண்டீர்கள். ஃபதூபு இலா பாரிக்கும், உங்களை சிருஷ்டித்த இறைவன்பால் செய்த பாபத்திற்கு மன்னிப்பு கேளுங்கள். ஃபக்துலு அன்ஃபுசக்கும், நீங்களே உங்களுக்குள் உள்ள குற்றங்களுக்காக உங்கள் தங்களையே பலி கொடுத்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் குற்றம் செய்தவர்களை நீங்கள் உங்களுக்குள்ளேயே கொலை செய்து கொள்ளுங்கள். தாலிக்கும் ஹைருல்லக்கும் இந்த பாரிக்கும், உங்கள் சிருஷ்டிகர்த்தாவிடத்து அது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஃபதாப அலைக்கும், அவன் உங்களை மன்னித்தான். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அவனே மிக மன்னிப்போனும் காருண்யனுமாவான். சங்கைமிக ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய தர்ஜுமத்துல் குர்ஆன் மஅ தப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.